நாற்பது வயதுக்கு மேலே மூட்டுகளில் ஒரு வலி இருக்குது, எப்பவுமே ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன் doctor, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நான் இரிட்டேட் ஆகிறேன். ஸோ இது எல்லாமே மெனோபாஸோட சிம்டமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்லேயே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ மெனோபாஸோட சிம்டமாக இருந்தாலும் கூட நிறைய பெண்களுக்கு நம்ம பார்க்குறது ரெண்டு சத்து குறைபாடுகளை பார்க்குறோம். ஸோ இந்த ரெண்டு சத்து குறைபாடுகள்னால அவங்களுக்கு கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, குதிங்கால் வலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ யூஸ்வலாக ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பெரிய மெனோபாஸ் ஸ்டேஜில் வந்து இருப்பாங்க. ஸோ இந்தியாவில் நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ளே வந்து மெனோபாஸ் நடக்கக்கூடிய அந்த காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய வளர்சிதை மாற்றத்தோட அளவு வந்து குறையும். நம்ம சாதாரணமாக சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடுகள்ல இருந்தே நம்மளால சத்துக்களை வந்து தேவையான அளவு வந்து உட்கிரகிக்க முடியாது. ரெண்டாவது, நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இது ரெண்டுமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது குறைய ஆரம்பிக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளால் தேவையான அளவுக்கு வந்து கால்சியமை வந்து எடுத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஸோ நம்மளுடைய தசைகளுக்கும் தேவையான அந்த கால்சியம் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ நம்ம உணவுலேருந்தும் நம்மளால் பெற முடியலை. அதே மாதிரி நம்ம எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் தேவையான அந்த கால்சியத்தை வந்து மற்ற இடங்கள்லேருந்து கொண்டு வரக்கூடிய இந்த ஈஸ்ட்ரோஜனும் வந்து நமக்கு குறையுது அப்படின்னா தான் நமக்கு மூட்டுகளில் வந்து வலி உண்டாகிறது. அதே மாதிரி தசைகள் வந்து ரொம்ப பலகீனமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே ஸோ நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் வந்து அதிகமாக போகக்கூடிய ஒரு நிலை, இல்லை அவங்க வந்து ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது வந்து இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், இல்லை சாதாரணமாகவே அவங்க உணவை வந்து சரியாக எடுத்துக்க மாட்டாங்க, நல்ல இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த காரணங்களால் இரும்புச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப காமனாகவே இருந்தாலும் கூட நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களை அதிக அளவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதவிடாய் உதிரப்போக்கு அதிகமாக வந்து இருக்கிறதுனால. ஸோ இந்த ரெண்டு சத்தும் வந்து நமக்கு குறைபாடு அடையுது அப்படின்னா ஸோ நம்மளுடைய இதய துடிப்போட அளவும் வந்து மாற்றம் வந்து நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ அதிகமாக வந்து இதய துடிப்பு வந்து இருக்கிறது. ஸோ எப்பவுமே வந்து உங்க ஒரு பதட்டமான ஒரு நிலையில வந்து இருக்கு. ஏன்னா உடல் சோர்வு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இந்த உடல் சோர்வோட அன்றாட வேலைகளை வந்து அவங்க செய்யணும். ஆனால் அவங்களுக்கு வேற வழியே இல்லை அப்படிங்கும் பொழுது அதனால ரொம்ப இரிட்டேட் ஆகுது, நம்மளால இந்த வேலையை செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு இரிட்டேஷன். இது சிம்பிளா உங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடும் கால்சியம் சத்தும் குறைபாடுமா கூட வந்து இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே கொஞ்சம் ஆக்டிவான நபராக வந்து மாறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உடம்புல உண்டாகக்கூடிய ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து நம்ம பேலன்ஸ்டாக வந்து கொண்டு வரலாம். ஸோ நல்ல கால்சியமும் அதே சமயத்தில் இரும்பு சத்தும் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்னா, முதல்ல நம்ம நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஈஸ்ட்ரோஜனும் வந்து குறையிறதுனால செசாமி சீட்ஸ், அதாவது எள்ளு விதைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளு விதைகள். இந்த கருப்பு எள்ளு விதைகளை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற வச்சுட்டோ இல்லைன்னா வறுத்து பொடி பண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எள்ளுல வந்து கால்சியம் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா ஹண்ட்ரட் கிராம் அளவு இருக்கக்கூடிய கருப்பு எள்ளுல தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் வந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கிராம் அளவுக்கு வந்து கால்சியம் வந்து இருக்குது. அதே மாதிரி ஹண்ட்ரட் கிராம் இருக்கக்கூடிய எள்ளுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் கிராம்ஸ் அளவு ஃபோர்டீன் மில்லிகிராம்ஸ் அளவுக்கு இரும்பு சத்து வந்து இருக்குது. இந்த ரெண்டுமே நமக்கு ரொம்பவே தேவை. ஸோ இந்த எள்ளை வந்து எப்போவுமே நம்ம ஊற வச்சோ இல்லைன்னா வந்து வறுத்து பொடி பண்ணியோ தான் எடுத்துக்கணும். ஏன்னா இதில் வந்து ஆக்சலேட் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு கிட்னியில் ஸ்டோன் வந்து வர வைக்கலாம். அதே மாதிரி சிலருக்கு வந்து க உடம்புல வந்து தசைகளில் வந்து பாதிப்பை வந்து உண்டு பண்ணலாம். ஸோ அதனால வந்து நீங்கள் இதை ஊற வச்சோ இல்லைன்னா வறுத்து பொடி பண்ணியோ எடுத்துக்கிறது நல்லது. இது கூட நம்ம கொஞ்சம் பனை வெல்லம் சேர்த்தும் எடுத்துக்கலாம். சர்க்கரை வியாதி இல்லை அப்படின்னா நம்ம பனை வெல்லமும் சேர்த்து எடுத்துக்கிறதுனால அதுலேயும் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி எள்ளு வந்து ஒரு சிலருக்கு அதில் இருக்கக்கூடிய இந்த எண்ணெய் சத்துக்கள் வந்து செரிமான கோளாறுகளை உண்டு பண்ணும். ஆனால் நம்ம பனை வெல்லம் சேர்த்து எடுத்துக்கும் போது அந்த சத்துக்களை வந்து நம்மளால முழுமையாக வந்து உட்கிரகிக்க முடியும். ஸோ அடுத்ததாக நம்ம முருங்கைக்கீரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ முருங்கைக்கீரை அப்படிங்கிறது கால்சியம் அதே சமயத்தில் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவு. நூறு கிராம் அளவு இருக்கக்கூடிய முருங்கைக்கீரையில நூற்றி நாற்பத்தஞ்சு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் வந்து இருக்கு. அதே சமயத்துல நாலு மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்தும் வந்து இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம முருங்கைக்கீரையில வைட்டமின் சி சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால இரும்பு சத்து எப்பவுமே வைட்டமின் சி சத்து இருந்தால் தான் நம்மளால வந்து அதிகமாக உட்கிரகிக்க முடியும். ஸோ நிறைய பேருக்கு இந்த ஹீமோகுளோபின் வந்து அளவு கம்மியாகுது அப்படின்னா இரும்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகள் மட்டும் நம்ம கொடுக்க மாட்டோம். வைட்டமின் சி சத்து இருக்கிற மாதிரி அவங்கள நம்ம எலுமிச்சை சாறு எடுத்துக்க சொல்றது, கொய்யா எடுத்துக்க சொல்றது, இதுவும் நம்ம சேர்த்தே வந்து சொல்லுவோம். ஆனால் முருங்கைக்கீரையில இந்த வைட்டமின் சி சத்தும் வந்து இருக்கிறதுனால நமக்கு அந்த அப்சார்ப்ஷனும் வந்து நல்லா இருக்கும். ரெகுலராக நம்ம வந்து முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய குழம்பு வகைகள்லேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இல்லை அதை வந்து நம்ம சூப் மாதிரி வந்து பண்ணி சாப்பிடலாம். இல்லை முருங்கைக்கீரை நிறைய வந்து கிடைச்சிது அப்படின்னா அதை வந்து நிழல்ல வந்து காய வச்சு பொடி பண்ணி நம்ம வச்சுட்டு நம்ம ரெகுலராக உணவோட சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி முறைகளில் வந்து நம்ம முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்க வேண்டிய இன்னொரு ஒரு உணவுப் பொருள் என்ன அப்படின்னா முடக்கத்தான் கீரை. ஸோ முடக்கத்தான் கீரை யாருக்கெல்லாம் வந்து கிடைக்குதோ நீங்கள் வந்து தோசை மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த முடக்கத்தான் கீரை அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் வந்து நிறைய மாடுகளுக்கு தான் இதை உணவாக கொடுப்பாங்க. ஏன்னா மாடு வந்து ஸோ அதுக்கு தேவையான இந்த கால்சியம் சத்து வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பட் இப்போது இந்த முடக்கத்தான் கீரையை நம்ம எடுத்துக்கும் போது அதில் அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்குது, மூட்டுகளை பலப்படுத்துறதுக்கு தேவையான சத்துக்களும் வந்து இருக்குது. ஸோ கொலாஜன் சத்தும் வந்து இதனால கிடைக்கிறதுனால மூட்டுகளில் உண்டாகக்கூடிய வலியும் வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம வந்து பிரண்டை வந்து எடுத்துக்கலாம். ஸோ பிரண்டை அப்படிங்கிறது வந்து அப்பப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூன்று நாள் வந்து பிரண்டை வந்து நம்ம துவையலாக வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து பிரண்டை வந்து நம்ம பொடி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இல்லை பிரண்டை வந்து வடகம் மாதிரி செஞ்சு வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கும் பொழுது நமக்கு தேவையான அந்த கால்சியம் சத்தும் வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் இரும்பு சத்தும் வந்து கிடைக்கும். ஸோ அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து ஆட்டு ஈரல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு தேவையான அந்த கால்சியம் சத்தும் வந்து கிடைக்கும். ஸோ சர்க்கரை வியாதி இல்லாதவங்க நீங்கள் அத்திப்பழம், அதே மாதிரி பேரிச்சம்பழம், இது ரெண்டுமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போதும் உங்களுக்கு தேவையான அந்த இரும்பு சத்து அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ இந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் ரெகுலராக வந்து உங்களுடைய டே டு டே லைஃப்பில் நீங்கள் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா நல்ல கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் கிடைக்கிறதுனால உங்களுடைய மூட்டுகள் வந்து நல்லா பலமாக இருக்கும், தசைகள் வந்து நல்லா பலமாக இருக்கும். ஸோ இரும்பு சத்து கிடைக்கிறதுனால உங்களுக்கு அடிக்கடி இரிட்டேஷன் அப்படிங்கிறது வராது, உடல் சோர்வு அப்படிங்கிறது வராது. ஸோ அதனால் இந்த உணவுகளை கண்டிப்பாக வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரெண்டு சத்து குறைபாடுகளை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதாவது கால்சியம் மற்றும் இரும்பு. ஸோ இந்த இரும்பு சத்து குறைபாடும் கால்சியம் சத்து குறைபாடு தான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. இதை இயற்கையான முறையில் எப்படி வந்து பெறுறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் மூன்றாம் வாரம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினான்காம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும், பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினேழாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur.
Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.